السلام عليكم ورحمة الله وبركاته. الحمد لله رب العالمين. اللهم صل على محمد وعلى آل محمد وبارك وسلم. கண்ணியத்திற்கும் மிகுந்த மரியாதைக்கும் உரிய சகோதர சகோதரிகளே, இன்று உலகத்திலே நாம் பார்ப்போமேயானால் அதிகமாக இந்த உலகத்திலே ஆட்சி அதிகாரத்தில் இருக்கக்கூடியவர்களிடத்திலே இருக்கக்கூடிய ஒரு மிக முக்கியமான ஒரு விஷயம், வாக்குறுதிகளை அள்ளி கொடுத்துவிட்டு அதை நிறைவேற்றாமல் இருப்பது. இந்த இந்தியாவினுடைய உயர் பொறுப்பிலிருந்து சாதாரண பொறுப்பில் இருக்கக்கூடியவர்கள் வரை, வீட்டு பொறுப்பிலும் இன்னும் பல பொறுப்புகளில் பல நிறுவனங்களில் பொறுப்புகளுக்கு வரக்கூடியவர்களும், இறை இல்லங்களை பொறுப்புகளுக்கு இறை இல்லங்களில் பொறுப்புகளுக்கு வரக்கூடியவர்களும் நிறைய வாக்குறுதிகளை கொடுத்து நிறைய நம்பிக்கையான விஷயங்களை சொல்லி இந்தந்த விஷயங்களை நாங்கள் வந்தால் செய்வோம் என்பதாக சொல்லி அந்த பொறுப்புகளுக்கு வந்து விடுகிறார்கள். ஆனால் வந்ததற்கு பிறகு அவர்களுடைய வாக்குறுதிகள் நிறைவேற்றப்படுகிறதா என்றால் நிறைவேற்றப்படுவதில்லை. ஒரு மனிதன் இன்னொரு மனிதனுக்கு மத்தியிலே வாக்குறுதி கொடுத்து விட்டு மாறக்கூடியது. இப்படி எதுவாக இருந்தாலும் சரி, நாட்டினுடைய நிர்வாகமாக இருந்தாலும் சரி, வீட்டினுடைய நிர்வாகமாக இருந்தாலும் சரி, அல்லது ஒரு எந்த ஒரு விஷயமாக இருந்தாலும் வாக்குறுதிகளை கொடுத்துவிட்டு நிறைவேற்றாமல் இருந்தால் அல்லாஹு தஆலா குர்ஆன் ஷரீஃபிலே அவர்களை பார்த்து அல்லாஹ் எச்சரிக்கை செய்கிறான். சூரா மாயிதாவில் அல்லாஹ் குறிப்பிடுகின்றான், யா அய்யுஹல்லதீன ஆமனு அவ்ஃபு பில் உகூத். ஈமான் கொண்டவர்களே, நீங்கள் உங்களுடைய வாக்குறுதிகளை உடன்படிக்கைகளை நீங்கள் நிறைவேற்றுங்கள். என்ன நீங்கள் உடன்படிக்கை செய்திருக்கிறீர்களோ, என்ன வாக்குறுதிகளை கொடுத்திருக்கிறீர்களோ அதை நீங்கள் நிறைவேற்றுங்கள் என்பதாக அல்லாஹ் குறிப்பிடுகின்றான். அப்ப வாக்குறுதி கொடுத்தால் அதை நிறைவேற்ற வேண்டும் என்பது இறைவனுடைய கட்டளையாக இருக்கிறது. வாக்குறுதியை நிறைவேற்றுவதுதான் ஒரு முஃமினுடைய தன்மையாக இருக்கிறது என்பதாக இந்த ஆயத்திலே நாம் புரிய முடியும். சூரா இஸ்ராவிலே அல்லாஹ் ஒரு இடத்திலே சொல்வான், வௌஃபு பில் அஹ்த் இன்னல் அஹ்த கான மஸ்ஊலா. உங்களுடைய உடன்படிக்கையை வாக்குறுதியை நீங்கள் நிறைவேற்றுங்கள், நிச்சயமாக அதை பற்றி நீங்கள் கேட்கப்படுவீர்கள் என்பதாக அல்லாஹ் சொல்லுகின்றான். அப்போ வாக்குறுதியை நீங்கள் கொடுத்தீர்கள் என்றால் அதை நிறைவேற்ற வேண்டும். அப்படி நீங்கள் நிறைவேற்றவில்லையானால் நாளை அது அது பற்றி உங்களிடத்திலே விசாரணை நடைபெறும் என்பதாக அல்லாஹ் குர்ஆன் ஷரீஃபிலே சொல்லுகிறான் என்று சொன்னால் இது எவ்வளவு ஒரு முக்கியம் வாய்ந்த ஒரு விஷயம் என்பதை நாம் சற்று யோசித்து பார்க்க வேண்டும். நபிகள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்ன ஒரு ஹதீஸ் புகாரி ஷரீஃபிலே முஸ்லிம் ஷரீஃபிலே பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. அப்துல்லா இப்னு அம்ர் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள் அறிவிக்கிறார்கள், அர்பஉம் மன் குன்ன ஃபீஹி கான முனாஃபிகன் ஹாலிஸா. நான்கு விஷயங்கள் யாரிடத்திலே இருக்கிறதோ அவன் உறுதியான ஒரு முனாஃபிக்காக இருக்கிறான். ஹாலிஸான முனாஃபிக், அதாவது அவன் முனாஃபிக் என்பதில் எந்த சந்தேகமும் இல்லை, முழுமையான ஒரு முனாஃபிக்காக அவன் இருக்கிறான். நான்கு விஷயங்கள் இருந்தால் அந்த நான்கில் ஒன்று இருக்கிறது. ஒமன் கானத் ஃபீஹி ஹஸ்லத்து மின்ஹுன்ன கானத் ஃபீஹி ஹஸ்லத்து மின் நிஃபாக்கின் ஹத்தா யதஅஹா. அந்த நான்கு குணங்களில் ஏதாவது ஒரு குணம் அவனிடத்தில் இருக்கிறது. நான்கும் இல்லை, நான்கும் இருந்தால் முழுமையான முனாஃபிக். இந்த நான்கில் ஒன்று இருந்தால் அவன் அவனிடத்திலே நிஃபாக்குடைய முனாஃபிக்குடைய தன்மை, நயவஞ்சகத்தன்மை அவன் அதை கைவிடுகின்றவரை அவனிடத்திலே இருக்கிறது, ஒட்டி கொண்டிருக்கிறது. இந்த முனாஃபிக்குடைய தன்மையின் கொஞ்சம் ஒட்டி கொண்டிருக்கிறது என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள். அதிலே முதலில் சொன்னார்கள், இதஅ துமின ஹான, அவன் நம்பப்பட்டால் மோசடி செய்வான். அவன் மீது நம்பிக்கை வைத்தால் அல்லது நீங்க அவனிடத்தில் ஒரு அமானிதத்தை ஒப்படைத்தால் அவன் அதற்கு மாறு செய்து விடுவான், மோசடி செய்து விடுவான். வைதா ஹத்தஸ கதிப, அவன் பேசினால் பொய் பேசுவான். மூன்றாவதாக சொன்னார்கள், வைதா ஆஹத கதர, உடன்படிக்கை செய்தால் அவன் அதை நிறைவேற்ற மாட்டான். வைதா ஹாசம ஃபஜர, அவன் வழக்காடினால் அவன் அதை எல்லை மீறுவான் என்பதாக நபிகள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார். அப்ப இந்த நான்கு தன்மைகள் யாரிடத்திலே இருக்கிறதோ அவன் முத்திரை குத்தப்பட்ட ஒரு முனாஃபிக், முழுமையான முனாஃபிக் என்பதாக ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லிவிட்டு சொன்னார்கள். இந்த நான்கில் ஒன்று இருந்தால் கூட அதை அவன் விடுகின்ற வரை அவன் அவனிடத்திலே இந்த நயவஞ்சகத்தன்மை கொஞ்சம் இருந்து கொண்டே இருக்கிறது, நயவஞ்சகத்தன்மை கொஞ்சம் இடத்திலே இருந்து கொண்டே இருக்கிறது என்பதாக ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள் என்ற அந்த ஹதீஸை நாம் பார்க்கிறோம். இப்ப நயவஞ்சகனுக்கு அல்லாஹ் குர்ஆன் ஷரீஃபிலே சொல்கின்றான், இன்னல் முனாஃபிகீன ஃபித் தர்கில் அஸ்ஃபலி மினன் நார். நிச்சயமாக முனாஃபிக்குகளுக்கு அவர்களுக்கு நரகத்தினுடைய அடித்தட்டிலே வேதனை இருக்கிறது என்கிறார். இப்ப நரகத்தில் அடித்தட்டினுடைய வேதனை என்று சொன்னால் மிக கடுமையான வேதனை முனாஃபிகீன்களுக்கு இருக்கிறது என்பதாக அல்லாஹ் குர்ஆன் ஷரீஃபிலே சொல்கின்றான். எனவே இந்த நிஃபாக்குடைய தன்மையை விட்டும் நாம் விலக வேண்டும். அப்போ யார் வாக்குறுதி கொடுத்து நிறைவேற்றாமல் விடுகிறாரோ அவர்கள் முனாஃபிக்குடைய தன்மை இருக்கிறது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள். எனவே நாம் வாக்குறுதி கொடுத்தால் அதை நாம் நிறைவேற்ற வேண்டும் என்ற அந்த எண்ணம் நமக்கு நூற்றுக்கு நூறு உறுதியாக நம்மிடத்தில் இருக்க வேண்டும். நூற்றுக்கு நூறு அதை நிறைவேற்ற நாம் முழு மூச்சாக நாம் பாடுபட வேண்டும். இப்னு மசூத் ரலியல்லாஹு அவர்கள் அறிவிக்கக்கூடிய ஒரு ஹதீஸில் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இப்படி ஒரு எச்சரிக்கையை கொடுக்கிறார்கள். லிகுல்லி காதிரின் லிவாவுன் யௌமல் கியாமா, லிகுல்லி காதிரின் லிவாவுன் யௌமல் கியாமா. ஒவ்வொரு மோசடிக்காரனுக்கும் நாளை மறுமை நாளையிலே யாரெல்லாம் வாக்குறுதியை மீறினானோ, வாக்குறுதியை நிறைவேற்றவில்லையோ அப்படிப்பட்டவர்களுக்கெல்லாம் அல்லாஹ் ஒரு கொடியை அல்லாஹ் அவனுக்கு கொடுப்பான்.
யுகாலு ஹாதிஹி ஹதரத்து ஃபுலான், அங்கே சொல்லப்படும் இது இன்னாருடைய மோசடி, இது இன்னாருடைய வாக்குறுதி நிறைவேற்றாமை என்பதாக அதில் எழுதப்பட்டிருக்கும் என்பதாக நபிகள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஹதீஸிலே பார்க்கிறோம். அப்ப அந்த கொடியிலே எழுதப்பட்டிருக்கும், இது இன்ன நபருடைய மோசடி, இந்த இன்ன நபருடைய வாக்குறுதி நிறைவேற்றாமை என்று. இந்த வாக்குறுதியை மீறுபவனுக்கு, வாக்குறுதியை நிறைவேற்றாமல் இருப்பவனுக்கு அல்லாஹ் அப்படிப்பட்ட அடையாளம் இடப்பட்ட கொடியை அல்லாஹ் கொடுப்பான் என்ற நபிகள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள். கண்ணியத்திற்குரியவர்களே, மிகுந்த எச்சரிக்கை. அல்லாஹ்வும் சொல்கின்றான், கண்டிப்பாக நிறைவேற்ற வேண்டும், நாளை மறுமையிலே நீங்கள் விசாரிக்கப்படுவீர்கள் என்று சொல்கின்றான். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லுகிறார்கள், நீங்கள் வாக்குறுதியை நிறைவேற்றுங்கள், நிறைவேற்றாமல் இருப்பது முனாஃபிக்குடைய அடையாளம். நாளை மறுமையில் உங்களுக்கு ஒரு நயவஞ்சகத்தினுடைய ஒரு கொடியை உங்களுக்கு கொடுக்கப்படும், அதில் எழுதப்பட்டிருக்கும் என்று சொல்லுகிறார்கள். கண்ணியத்திற்குரியவர்களே, வாக்குறுதியை நிறைவேற்றாமை என்பது நாளை நம்மை மறுமையிலே மிகப்பெரிய நரகத்தினுடைய அலபாதாளத்திலே தள்ளக்கூடிய ஒரு செயலாக இருக்கிறது. அல்லாஹு தாலா அத்தகைய செயலை விட்டும் நம் அனைவரையும் பாதுகாப்பானாக. வாக்குறுதியை நிறைவேற்றக்கூடிய நல்லதொரு பாக்கியத்தை அல்லாஹ் நம் அனைவருக்கும் தந்தருள் புரிவானாக. வாஹிரு தவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.